ஒரு நாள் காலுக்காகம் Sona குருவிக்கிட்ட இப்படி கேட்டுச்சு.
Sona, நான் உணவு தேட போறேன், நீனும் வர்றியா?
இல்லை kalu, எனக்கு உடம்புக்கு சரியில்லை, எனக்கும் சேர்த்தே உணவு கொண்டு வாயே.
ஆ, அதெல்லாம் முடியாது. நான் எனக்கும் என் மனைவிக்கும் மட்டும்தான் கொண்டு வருவேன். உனக்கெல்லாம் கொண்டு வர முடியாது
அப்படின்னு சொல்லிட்டு காலுக்காகம் உணவு தேட காட்டுக்கு போயிருச்சு. காட்டுக்கு போகிற வழியில் அந்த பக்கமாக இருந்து காட்டு பறவைகளின் தலைவனான கழுகு வர்றதை பார்க்குது. உடனே கழுகு கிட்ட இந்த மாதிரி வம்பிழுக்குது காலுக்காகம்.
என்ன, நீ தான் இந்த ஊருக்கே இந்த பறவைகளோட தலைவனாமே, அப்படியா?
ஆமா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
உன்னெல்லாம் தலைவன்னு நம்புவாங்களா யாராச்சும்?
இதனால் கோவப்பட்ட கா கழுகு காலுக்காகத்தை தூக்கி கொண்டு போய் ஒரு மலை மேலே போட்டுட்டு போயிடுது.
ஐயையோ, இந்த கழுகு கிட்ட வம்பு பண்ணது ரொம்ப தப்பா போச்சே. இப்போ என்னை யாராச்சும் காப்பாத்துங்களே. ஐயோ, இப்படி மலை உச்சியில கொண்டு வந்து இந்த கழுகு போட்டுட்டு போயிருச்சு. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஐயோ, என்னை யாராவது காப்பாத்துங்களே, ப்ளீஸ் என்னை காப்பாத்துங்க.
இந்த மாதிரி காலுக்காகம் மலை உச்சியில் உட்காந்து கதறிக்கிட்டு இருந்துச்சு. அதே சமயம் நேரமும் ஆயிடுச்சு. அதே சமயம் வீட்டில் இருந்த காலுக்காகத்தோட மனைவிக்கு ரொம்ப பயமாக போயிடுச்சு. உடனே Sona கிட்ட போய்,
Sona, kalu காலையிலேயே உணவு தேட போறேன்னு காட்டுக்கு போனாரு, இன்னும் வீட்டுக்கு வரலையே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே Sona. ஆ, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, எங்கேயாச்சும் ரொம்ப தூரம் பறந்து போயிருப்பாரு, சீக்கிரம் வந்துடுவாரு, நீ கவலைப்படாத.
இல்லையே Sona, எப்பவும் இந்த மாதிரி லேட் ஆகாது, சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவாங்க.
அதெல்லாம் நீ பயப்படுற மாதிரி ஒன்றும் ஆகாது, நான் சொல்றேன்ல, தைரியமா போய் தூங்கு.
இந்த மாதிரி காலுக்காகத்தோட மனைவிக்கு Sona kuruvi ஆறுதல் சொல்லி அனுப்புது.
கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இந்த மாதிரி Sona kuruvi இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சது. அடுத்த நாள் விடிஞ்சது. உடனே Sona காலுக்காகத்தோட மனைவி கிட்ட,
kalu வந்தாச்சா?
இன்னும் வரல Sona
சரி, நான் போய் காட்டு பக்கம் போய் தேடிட்டு வர்றேன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு Sona kuruvi போகுது. அது காட்டுக்கு போகிற வழியில் ஒரு சிகப்பு நிற கொடை ஒன்று கீழே விழுந்து கிடந்ததை பார்த்துச்சு. அந்த கொடைக்கு பக்கத்துலேயே காலுக்காகமும் உட்கார்ந்திருந்ததை பார்க்குது.
kalu, அங்கே உன் மனைவி உன்னை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கு, நீ இங்க என்ன பண்ற?
இல்லை Sona, இந்த மாதிரி நம்ம தலைவன்கிட்ட நான் வம்பு பண்ணினேன். அவர் என்னை கொண்டு வந்து இந்த மலை மேலே போட்டுட்டு போயிட்டாரு. என்னை எப்படியாச்சும் காப்பாத்தேன்.
உனக்கு இந்த வாய் தேவைதான், சரி இரு.
அப்படின்னு அந்த கொடையை எடுத்துக்கிட்டு காலுக்காகத்துக்கு உதவி பண்ணுது Sona kuruvi.
இந்த கொடையை பிடிச்சுக்கிட்டு நீ கீழே இறங்கி வா, அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இனிமே யார்கிட்டயும் இந்த மாதிரி வாய் பேசாத
அப்படின்னு காலுக்காகத்துக்கு சொல்லிட்டு அந்த கொடையை பிடிச்சி காலுவை கீழே கூட்டிட்டு வருது Sona குருவி. காலுவும் அந்த கொடையின் உதவியா கீழே வந்துடுச்சு.
இங்க பாரு kalu, இனிமே எதுக்கு உனக்கு இந்த வீண் வம்பு எல்லாம்? ஊர் வம்பு நமக்கு வேணாம், நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு
அப்படின்னு சொல்லிட்டு காலுவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்றது Sona.
இங்கே பாருமா, என்ன சோனாக்கா தான் அங்கேருந்து காப்பாற்றி கூட்டிக்கிட்டு வந்தாங்க. நான் ஒரு கழுகு கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
அப்படியா சோனாக்கா, உனக்கு ரொம்ப நன்றி. என் குடும்பத்தையே நீ தான் காப்பாற்றிருக்க. இந்த நன்றியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன் சோனாக்கா.
சரி, நீங்க இருங்க, நான் என்னோட வீட்டுக்கு போறேன்.
இப்படி சொல்லிட்டு Sona தன்னோட வீட்டுக்கு போயிடுச்சு.
என்ன இருந்தாலும் சோனாவோட நன்றியை நம்ம மறக்க கூடாதுல்ல.
இந்த மாதிரி காலுக்காகமும் அதோட மனைவியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் இரவும் ஆயிடுச்சு. காட்டுல சரியான மழையும் பெய்ய ஆரம்பிச்சது. பறவைங்கள்லாம் குளிர்ல நடுங்குனது.
என்னால இந்த குளிரை தாங்கவே முடியலையே, ஐயோ என்ன பண்றது? ஆ, அந்த கொடையை எடுத்துட்டு வரலாம்
அப்படின்னு வேகமாக காட்டுக்கு போய் அந்த சிகப்பு நிற கொடையை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டில் வந்து உட்காருது Sona. அதே சமயம் காலுக்காகமும் அதோட மனைவியும், kalu அந்த கொடையை நமக்கு வாங்கிட்டு வாங்க, நம்மளாலையும் குளிர் தாங்க முடியலை தானே, இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே காலுக்காகம்,
Sona, அந்த கொடையை எங்களுக்கு கொடுத்துறேன்.
இல்லை kalu, என்னால் ரொம்ப குளிர் தாங்க முடியாது, அதனால தான் நான் எடுத்துட்டு வந்தேன்.
பரவாயில்ல Sona, நீ ஒரு ஆள் தானே இருக்க, நாங்கள் இங்கே ரெண்டு பேர் இருக்கோம்ல, இந்த மாதிரி சொல்லிட்டு காலுக்காகம் அந்த கொடையை வாங்கிக்கிட்டு போயிடுச்சு.
என்ன இருந்தாலும் இதுகெல்லாம் நன்றியை மறந்த ஜென்மங்க தான்.
அப்படின்னு Sona தனக்கு தானே மனசில் நொந்துக்கிட்டு அந்த மழையிலையும் குளிர்லையும் இருந்துச்சு. அதே சமயம் அங்கே வீசின பலத்த காத்துனால காலுக்காகத்தோட கூடு தாங்காமல் கீழே விழுந்துடுச்சு. கூடு கீழே விழுந்ததுனால காலுக்காகமும் அதோட மனைவியும் ரொம்ப பலத்த அடிபட்டு கீழே விழுந்துட்டாங்க. இந்த கதையோட நீதி என்னன்னா, யாராக இருந்தாலும் ஒருத்தவங்க செய்கிற உதவியை மறக்கக்கூடாது. மீறினா இந்த மாதிரி தான். நன்றி.